நீங்க பேச.
பின்னால வந்து நின்று நாங்கள் எப்படியா பேசுறது?
சரி, வாங்க வாங்க.
அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஆ பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை வர மாட்டேன்.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் சார். நீங்கள் சொல்லும்போது சொல்லுங்க, முக்கியஸ்தர் யார் இருக்காங்களோ அவங்க மெட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பக்கத்தில் இருக்கவங்களாம் இப்படி பார்த்துக்கிறதா நமக்கு இதில் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் டேரக்டரில் இல்லை அந்த பக்கம் தனியாக நின்றுக்கலாமா? இன்றைக்கி நான் வந்திருக்கிறது கவிஞர் வாலி பதிப்பகத்திலிருந்து எங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா, ஒரு பரிசளிப்பு விழா எனக்கும் மாலன் அவர்களுக்கு.
சிறந்த கவிஞர் விருது நீங்க வாங்கியிருக்கீங்க சார்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க சார், உங்க கூட இருக்கீங்க.
நீங்கள் பாருங்க, நீங்கள் பேச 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 பேச.
இல்லை, அதாவது இன்னைக்கு நம்மளுடைய கவிஞர், மிகப்பெரிய கவிஞரான சார் சார் உங்க கூட நீங்க பேச.
பின்னால வந்து நின்று நாங்கள் எப்படியா பேசுறது?
சரி, வாங்க வாங்க
அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஆ
வாங்க வாங்க.
அண்ணா எப்படி சார் இருக்கும்? பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை வர மாட்டேன்.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் சார். நீங்கள் சொல்லும்போது சொல்லுங்க, முக்கியஸ்தர் யார் இருக்காங்களோ அவங்க மெட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பக்கத்தில் இருக்கவங்களாம் இப்படி பார்த்துக்கிறதா நமக்கு இதில் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் டேரக்டரில் இல்லை அந்த பக்கம் தனியாக நின்றுக்கலாமா?